بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனது சலாத்தும் அருளும் சமாதானமும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள், இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளினால் நாம் ஒரு புனிதமான சங்கையான மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இரண்டு சங்கையான மாதங்களை நிறைவு செய்துவிட்டு துல்காதா, துல்ஹிஜ்ஜா வருடத்துடைய முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹ்வுடன் இணைத்து சொல்கிறார்கள். ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி நம்முடைய வாழ்நாளில் ஒரு வருடத்தை நாம் நிறைவு செய்து இன்னும் ஒரு வருடத்தை நாம் அடைந்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, வருடங்கள், மாதங்கள், நாட்கள் எல்லாம் நம்மை விட்டும் விரைவாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரங்களிலே நாம் படிப்பினை பெற வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல் குர்ஆனிலே சூரத்துல் ஹஷ்ருடைய ஒரு வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார்.
விசுவாசிகளை, இறை நம்பிக்கையாளர்களை விழித்து அல்லாஹ் சொல்கிறான், இத்தகுல்லாஹ, அல்லாவை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு ஆன்மாவும் அதாவது கவனித்து கொள்ளட்டும். ஒவ்வொரு நஃப்சும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் அவன் பார்த்து கொள்ளட்டும், அவன் சிந்திக்கட்டும், அவன் கவனிக்கட்டும். எதை? மா கத்தமத் லிகத், நாளைக்காக எதை அவன் முற்படுத்தி அனுப்பினான். நாளை என்று சொன்னால் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே கத் நாளை என்று சொல்வது உலகத்துடைய வாழ்க்கையின் நாளை அல்ல, வரக்கூடிய வாரம் அல்ல, வரக்கூடிய மாதங்களோ அல்லது வரக்கூடிய வருடங்களோ அல்லாஹு தஆலா குறிப்பிடவில்லை. அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், கத் என்று சொல்வது மறுமைக்காக, அவனுடைய மறுமை வாழ்க்கைக்காக, அதாவது ஒவ்வொரு மனிதனும் எதை முற்படுத்தி அனுப்பினான் என்று சிந்தித்து பார்க்கட்டும், கவனிக்கட்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறான், இத்தகுல்லாஹ, அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள். என்னென்னு சொன்னால் அல்லாஹு தஆலா நீங்கள் செய்யக்கூடிய யாவற்றையும் நுணுக்கமாக நன்கறிந்தவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த வசனத்தை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது நாம் நம்முடைய மறுமைக்காக எதை முற்படுத்தி அனுப்பியிருக்கிறோம் என்று நாம் கவனித்திருக்கிறோமா, சிந்திக்கிறோமா? ஒவ்வொரு வருடங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது, நிறைவு பெறுகிறது, புது வருடத்தை நாம் அடைகிறோம். சிலர் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், இதெல்லாம் மார்க்கத்திலே இல்லை அன்புக்குரியவர்களே. ஆனால் உண்மையான ஒரு முஃமின் அவன் தன்னை முஹாசபா செய்வான், சுய பரிசோதனை செய்வான். அன்புக்குரியவர்களே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிமுடைய நாள் என்பதை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்பதை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், நமக்கு வழிகாட்டிருக்கிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி, அதாவது இந்த ஹதீஸை ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இதஸ்தைகத மின் மனாமிஹி, அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்ற இந்த துவாவை, இந்த திக்ரை ஓதுவார்கள். நாமும் அதாவது இந்த துவா நம் அனைவருக்கும் அதிகமானவர்களுக்கு மரணம் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், இந்த துவா என்பது நாம் சில வேளை நாம் ஓதி வருவோம்.
ஆனால் ஓதி வராவிட்டாலும் அதிகமானவர்களுக்கு மரணமும் இருக்கும். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த துவா சுப்ஹானல்லாஹ் மூன்று விடயங்களை நமக்கு நினைவூட்டுகிறது. மூன்று சிந்தனைகளுடன் ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்க வேண்டும் என்று இந்த துவா சொல்கிறது. முதலாவது என்ன தெரியுமா? நாம் அல்ஹம்துலில்லா என்று அல்லாவை புகழ்கிறோம். அனைத்து புகழும் அல்லாவுக்கே, எல்லா புகழும் அனைத்து புகழும் அல்லாவுக்கே. இதன் மூலமாக இந்த துவாவுடைய முதல் பகுதி என்பது எதை நமக்கு சொல்கிறது தெரியுமா? ஒரு மனிதன் காலை நேரத்தை அடைந்தவுடன் அந்த நாளுடைய முதல் அந்த நேரத்திலே இறை சிந்தனையுடன் அவன் அவனுடைய நாளை ஆரம்பிக்க வேண்டும். திக்ருல்லா, இறை சிந்தனையுடன் அவனுடைய நாளை அவன் ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவது என்ன? அஹ்யானா பஅதமா அமாத்தனா. நாம் அல்லாவை புகழ்கிறோம். அவன் எப்படிப்பட்டவன்? அஹ்யானா பஅதமா அமாத்தனா, தூக்கம் என்ற மரணத்திலிருந்து அல்லாஹு தாலா அவன் நமக்கு உயிரை தந்தான். அதாவது மரணத்திலிருந்து நம்மை உயிர்ப்பிக்க செய்தான் என்று நாம் சொல்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது என்ன சொல்கிறது? இது வெறுமனே வார்த்தைகள் அல்ல. ஒரு சாதாரண நம்ம ஒரு திக்ராக ஒரு துவாவாக ஓதிவிட்டு நமக்கு கடந்து சென்று விட முடியாது. இந்த துவாக்கள், இந்த திக்ருகள் சொல்லக்கூடிய அந்த தாட்பரியங்கள், அது சொல்லக்கூடிய விளக்கங்கள், நபி அவர்கள் எதற்காக வேண்டி ஓதினார்கள், எதை ஒரு முஃமின் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ஓதினார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்போ இரண்டாவது மரண சிந்தனை. அப்போ மரணத்தை சிந்தித்தவனாக மரண சிந்தனையுடன் ஒரு மனிதன் அவனுடைய அந்த நாளை ஆரம்பம் செய்ய வேண்டும். மூன்றாவது என்ன தெரியுமா? வஇலைஹின் நுஷூர், அவன் பக்கமே நம்முடைய மீளுதல் இருக்கிறது என்று ஒரு நாள் நமக்கு மரணம் ஏற்படும். மறுமையில் நாம் அல்லாவின் பக்கமே மீள இருக்கிறோம் என்பதை இந்த துவாவிலே நாம் சொல்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்போ முதலாவது காலை நேரத்திலே நாம் ஓதக்கூடிய இந்த திக்ரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த இந்த துவாவிலே இந்த மூன்று சிந்தனைகளும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து இறை சிந்தனையுடன் ஒரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அந்த நாளை ஆரம்பம் செய்ய வேண்டும். இரண்டாவது, மரணத்தை சிந்தித்தவனாக ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவது என்ன தெரியுமா? மறுமையை அவன் நினைவூட்டியவனாக, அந்த மறுமை சிந்தனையை உள்ளத்திலே உள்வாங்கியவனாக அந்த நாளை அவன் ஆரம்பம் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, எனவே ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் இந்த சிந்தனைகளுடன் அவனுடைய நாளை ஆரம்பிப்பான் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அவருடைய நாள் என்பது மிகவும் சிறந்ததாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, அதே போன்றுதான் நாம் நம்முடைய நல்லமல்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது நீங்கள் அல் குர்ஆனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹு தஆலா ஈமான் சாலிஹான அமல்களை பேசுவான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், யாரெல்லாம் ஈமானுடன் இறை நம்பிக்கையுடன் சாலிஹான அமல்களை செய்கிறார்களோ, வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் சுவர்க்கம் இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவார்கள், நாளை மறுமையில் சந்தோஷமாக இருப்பார்கள். இப்படி அல்லாஹு தாலா பல வசனங்களிலே பேசுவதை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்நாள், நம்முடைய அஜல் ஒவ்வொரு புது வருடம் வரும் பொழுது அதிகரிக்கிறது என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் உலகத்தை விட்டும் அதாவது தூரமாகி கொண்டிருக்கிறோம். பஈத் மினத் துன்யா, உலகத்துடைய வாழ்க்கையை விட்டு நாம் தூரமாகி கொண்டிருக்கிறோம். எதற்கு சமீபமாகிறோம் அன்புக்குரியவர்களே? மறுமைக்கு, மண்ணறை வாழ்க்கைக்கு நாம் நெருக்கமாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஹாஃபில் அபு நுஐம் ரஹிமஹுல்லா அவர்கள் அவருடைய ஹில்யாவிலே ஒரு அழகான ஒரு நசீகத்தை எழுதுகிறார்கள். சுஃபியான் அத்தௌரி ரஹிமஹுல்லா இவர்கள் வந்து மின் கிபாரி தாபிஈன், தாபிஈன்களிலே ஒரு மூத்த தாபியை, சஹாபா கடத்திலே மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டவர்கள். அப்போ ஒரு மனிதர் சுஃபியான் அத்தௌரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், உஸ்தாத் அவர்களே, இமாம் அவர்களே, அவுசிடி, எனக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லுபதேசம் கூறுங்கள், வசியத்து செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. வசியத் அதாவது கூறுங்கன்னு சொல்கிறாங்க, நல்லுபதேசம் சொல்லுங்கள். அதற்கு சுஃபியான் அத்தௌரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், பாருங்கள், சுபஹான் அல்லாஹ், அவங்க இரண்டு விடயங்களை சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? இஅமல் லித்துன்யா பிகதரி பகாஇக ஃபீஹா வஅமல் லில் ஆஹிரா பிகதரி பகாஇக ஃபீஹா வஸ்ஸலாம் என்று முடிக்கிறார்கள். சுருக்கமான ஒரு நசீஹத். அதாவது பல மணி நேரம் என்ன செய்யலை, உபதேசம் செய்யலை, இரண்டு வார்த்தைகளில் ஒரு முஃமினுக்கு தேவையான முக்கியமான நசீகத்தை செய்து விடுகிறார்கள். என்ன தெரியுமா நண்பரே? இஅமல் லித்துன்யா, உலகத்துக்காக, உன்னுடைய உலக வாழ்க்கைக்காக நீ உலகத்தில் நீ வாழ வேண்டும். அல்லாஹு தஆலா உனக்கு குறிப்பிட்ட ஒரு அஜலை தந்திருக்கிறான். எனவே உனது உலக வாழ்க்கைக்காக நீ அமல் செய். அமல் செய் என்று சொன்ன இடத்துல உழைப்பீராக. உனது உலக வாழ்க்கைக்காக, உனக்காக, உனது குடும்பத்துக்காக, உனக்கு பொறுப்பு கீழால் இருக்கக்கூடியவர்களுக்காக நீ என்ன செய்? அமல் செய்து கொண்டே இரு, அது தப்பு கிடையாது. உழைப்பீராக. எந்த அளவுக்கு தெரியுமா? பிகதரி பகாஇக ஃபீஹா. சும்மா இதை நம்ம நன்றாக கவனிக்கணும். அந்த உலகத்தில் எந்த அளவு காலம் நீ இருப்பாயோ அந்த அளவுக்கு உழைப்பீராக என்று சொல்கிறாங்க. ஒரு மனிதன் உலகத்தில் எவ்வளோ காலம் இருப்பான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமார் உம்மத்தி, என்னுடைய உம்மத்துகளில் அதிகமானவர்கள் மா பைன சித்தீன வசபீன், 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம்னு சொல்கிறாங்க. அதிகமானவர்கள் 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம்தான். அப்போ இந்த அறிஞர் சுஃபியான் அஸ்ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, உலகத்தில் நீ எவ்வளோ காலம் வாழ்வாயோ, அதாவது 60 70 அல்லது 80 வருடம்னு சொன்னால் அந்த அளவுக்கு தான் நீ உலகத்துக்காக வேண்டி பாடுபடணும். ஒவ்வொரு நாளையும் அந்த வாழ்க்கைக்காக, அந்த காலங்களுக்காக வேண்டி தான் நீ செலவழிக்கணும், உழைக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அதே போன்று அமல் லில் ஆஹிரா, மறுமைக்காக நீ அமல் செய், மறுமைக்காக நீ உழைப்பீராக. எந்த அளவுக்கு தெரியுமா? பிகதரி பகா இக ஃபீஹா, மறுமையில் எந்த அளவு காலம் நீ வாழ இருக்கிறாயோ அந்த அளவுக்கு அந்த பிரமாணத்துக்கு நீ என்ன செய், உழைப்பீராகன்னு சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, வஸ்ஸலாம், அப்பொழுதுதான் நீ சலாமத்தடைவாய், ஈடேற்றம் அடைவாய் என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த நசீகத்தை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது நாம் இதுக்கு உள்டாக இருக்கிறோம், மாற்றமாக இருக்கிறோம். நானும் தான் நீங்களும் தான் அதிகமானவர்கள். எப்படி தெரியுமா? நம்முடைய உழைப்பும் நம்முடைய ஒவ்வொரு நாட்களுடைய நேரங்களும் காலங்களும் அதிகமாக நாம் லித்துன்யா, நம்முடைய உலக வாழ்க்கைக்காக அதை மேம்படுத்துவதற்காக, அது தப்பு கிடையாது. ஆனால் அதற்காகவே நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அதிகமான நேரங்களை அன்புக்குரியவர்களே உலகத்துக்காக நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம தொழுகிறதே கஷ்டப்பட்டு தான் தொழுகிறோம், சிரமப்பட்டு தான் தொழுகிறோம், ஏண்டா அவ்வளோ பிஸி. அன்புக்குரிய ஒரு மூமினுடைய வாழ்ந்து இப்படியான வார்த்தைகள் வரக்கூடாது. அதே போன்று கடமையான தொழுகைகளில் அதிகமானவர் ஈடுபடுவார்கள், கட்டாயம் ஈடுபடணும். ஆனால் சுன்னத்தான தொழுகைகள் பொடுபோக்காக இருப்பார்கள். கேட்டால் நேரம் இல்லை.
குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது ஒரு குறிப்பிட்ட அளவு ஓதுவதற்கு நேரம் கிடையாது. காலை மாலை ஔராதுகளை ஓதுவதற்கு நேரம் கிடையாது. நன்மைகள் செய்வதற்கு நேரம் கிடையாது. ஏன் தெரியுமா? அவங்க லித்துன்யா, உலகத்துடைய உழைப்புக்காக பிஸியாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, சுஃபியான் அத்தௌரி ரஹமுல்லா சொல்கிறாங்க, உலகத்தில் நீ எவ்வளோ காலம் வாழப்போகிறாயோ அந்த அளவுக்கு நீ தேடினால் அதற்கு உழைத்தால் போதும். மறுமையில் நம்முடைய வாழ்க்கை என்பது நிரந்தரமானது. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்குன்னு சொன்னால் மரணமில்லாத வாழ்க்கை. மரணமில்லாத வாழ்க்கை என்று சொன்னால் அதுதான் நிலையான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. எனவே அந்த வாழ்க்கைக்காக நம்முடைய காலங்களை, நம்முடைய நேரங்களை வணக்க வழிபாடுகளின் மூலமாக ஆரம்பத்திலே நாம் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஈமானுடன் சாலிகான அமல்களை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையுடைய நாளில் ஒரு மனிதன் 4 கேள்விகளுக்கு, அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய வினாக்களுக்கு, கேள்விகளுக்கு, கேள்வி கணக்குக்கு அவன் பதில் சொல்லாமல் அவனுடைய பாதங்களை நகர்த்த முடியாது என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மறுமை நாளில் அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவரிடத்திலும் இந்த கேள்வியை கேட்க இருக்கிறான். நம் ஒவ்வொரு இடத்திலும் இந்த கேள்வி கேட்கப்படும். இந்த கேள்விக்கு நாம் பதில் சொல்லாமல் நம்முடைய பாதங்களை நகர்த்த முடியாது. பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். என்ன கேள்வி தெரியுமா? முதலாவது அன் உமுரிஹி, அவனுடைய வாழ்நாளை பற்றி கேட்கப்படும். ஒரு மனிதன் உலகத்திலே 60, 70, 80 வருடங்கள் வாழ்ந்தான் என்று சொன்னால் அந்த வாழ்நாளை பற்றி கேட்கப்படும். அவன் பருவ வயதை அடைந்ததிலிருந்து அவன் மரணிக்கும் வரைக்கும் அவன் முக்கல்லஃப், அவன் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கணும். அல்லாஹு தாலா தடுத்ததை அவன் தவிர்ந்து வாழ வேண்டும். கேள்வி கணக்கு இருக்கிறது. சுபஹானல்லாஹ், நாம் இன்றைக்கு இன்றைய நாளை நாம் கழிச்சிட்டோம். அதாவது இன்றைய வீக் அவசரமாக போயிட்டு இந்த மாதம் போன மாதத்தை விட அதாவது வேகமாக கழிஞ்சிச்சு. சில பேர் சொல்லுவாங்க எப்படி தெரியுமா, நாம் இப்போ ஹிஜ்ரி 1447 இருக்கிறோம், முஹர்ரம் மாதம் இரண்டாவது நாளில். சென்ற வருடம் வேகமாக போனதே தெரியல என்று அதிகமானவர்கள் சொல்வார்கள். நாமும் சொல்லியிருக்கிறோம், இப்படி வேகமாக கழியும் அன்புக்குரியவர்களே. ஆனால் இந்த நாட்களை பற்றி, இந்த மாதங்களை பற்றி, நம்முடைய வாழ்நாளை பற்றி அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்பான். நாம் பதில் சொல்லணும். நம்முடைய வாழ்நாளை நாம் எப்படி கழித்தோம். அன்புக்குரியவர்களே, இரண்டாவது என்ன தெரியுமா? வ அன் ஷபாபிஹி, அவனுடைய வாலிபத்தை பற்றி கேள்வி கேட்கப்படும். சிலர் யோசிக்கலாம், எப்படி வாழ்நாளை பற்றி தானே கேள்வி கேட்கப்படும், அதனால் வாலிபம் பரவாயில்ல, நம்ம எப்படி நம்ம வாழ்ந்து கொள்ளலாம், நம்முடைய வாலிபத்தை எப்படி கழிக்கலாம் என்று வாலிபர்கள் இளைஞர்கள் நினைக்கக்கூடாது. வாழ்நாளை பற்றியும் ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த வாழ்நாளிலே உன்னுடைய இளமை பருவத்தை, உன்னுடைய வாலிப பருவத்தை எப்படி கழித்தாய் என்ற கேள்வியும் இருக்கிறது. மூன்றாவது என்ன தெரியுமா? அன் மாலிஹி, அவனுடைய சொத்துக்களை பற்றி, அவனுடைய பணம், அவனுடைய சொத்துக்களை பற்றி கேள்வி கேட்கப்படும். என்ன கேள்வி தெரியுமா? மின் ஐன இக்தசபஹு, அந்த சொத்தை, அந்த வருமானத்தை, அந்த பணத்தை எங்கிருந்து சம்பாதித்தாய், அதாவது எப்படி சம்பாதித்தாய், எந்த முறையில் சம்பாதித்தாய், எந்த முறையில் சம்பாதித்தாய் என்ற மட்டும் கேள்வி அல்ல. வஃபீம அன்ஃபகஹு, எந்த முறையில் செலவழித்தாய். அன்புக்குரியவர்களே, நம்முடைய சொத்து தானே, நம்முடைய பணம் தானே, நம்முடைய காசு பணம் தான், நம்ம நினைச்ச மாதிரி அதாவது சம்பாதிக்கலாம், நாம் விரும்பியவாறு செலவழிக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. இரண்டுக்கும் கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம அன்புக்குரியவர்களே நம்முடைய பாதங்களை நகர்த்த முடியாது. நம்ம நினைக்கக்கூடாது அந்த கேள்வி கணக்கென்பது, நம்ம நிற்கிறது என்பது இன்றைக்கு சாதாரண உலகத்தில் டிராஃபிக் போலீஸுக்கு முன்னால், அதாவது நம்மகிட்ட டிரைவிங் லைசனை கேட்பாங்க, ஐடியை கேட்பாங்க, ஏர்போர்ட் போனால் நம்முடைய டாக்குமெண்ட்டை கேட்பாங்க. அப்படி அல்ல அன்புக்குரியவர்களே, அந்த நாள் என்பது நாம் டிராஃபிக் முன்னால், சிக்னலுக்கு முன்னால், அல்லது ஏர்போர்ட்லேயோ அல்லது எங்கே சரி போனோம் மட்டும் சொன்னால் அதிகமான கேள்வி வந்த ஒரு அரை மணித்தியாலமே நமக்கு தாங்க முடியாது. ஒரு மணித்தியாலம், ரெண்டு மணித்தியாலம் நம்மளை காக்க வச்சு நம்ம எவ்வளோ பதறோம், எவ்வளோ சிரமப்படுகிறோம். அதுவும் என்ன, ஏசிக்குள்ள எந்த ஒரு சிரமமும் கிடையாது. அப்படி இருந்து கொண்டே நாம் பதறோம், கஷ்டப்படுகிறோம், சிரமப்படுகிறோம். அந்த நாள் என்பது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அதாவது ஏசி அறைக்குள்ளே இருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அல்ல.
நம் ஒவ்வொருவருடைய தலைக்கு மேலால் எந்த அளவு தூரம், ஒரு மைல் தூரத்துக்கு மேலால் சூரியன் வந்து நிற்கக்கூடிய நாள். அவ்வளவு கடுமையான சூடாக இருக்கக்கூடிய நாள். அந்த ஒரு நாள் என்பது 50,000 வருடங்களுக்கு சமமான நாள். சுபஹானல்லாஹ். அப்படியான நாட்களிலே தான், அந்த சூழ்நிலையில்தான் நம்முடைய வாழ்நாளை பற்றி, நம்முடைய வாலிபத்தை பற்றி, நம்முடைய சொத்து செல்வங்கள் எப்படி சம்பாதித்தது, எப்படி செலவழித்தது, அதே போன்று நீ கற்ற கல்வியிலிருந்து எப்படி அமல் செய்தாய், என்ன அமல் செய்தாய், இந்த கேள்வியும் இருக்கிறது. நம்ம தொழுகை பற்றி தெரிந்தான், சதக்காக்களை பற்றி தெரியும், அதே போன்று நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும், குர்ஆனுடைய நன்மைகள், ஆனால் எல்லாம் படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் அமல்கள் இல்லை, இபாதத்துகள்ல இல்லைன்னு சொன்னால், அதே போன்று பாவங்கள், வட்டி, அதனுடைய விபரீதம், அதனுடைய தண்டனைகள், விபச்சாரம், அதே போல் கண்கள் ஹராமை பார்த்தால் என்னென்ன தண்டனைகள் இருக்கிறது, நாவின் மூலமாக எதெல்லாம் பேசினால் என்ன தண்டனை, இதெல்லாம் நமக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, இருந்தும் நாம் வீணாக கழித்து விட்டோம் என்றால் அல்லாஹ்விடத்திலே கட்டாயம் அந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். என அன்புக்குரியவர்களே, மறுமைக்காக நம்முடைய ஒவ்வொரு நாளும் தயார் நிலையிலே இருக்கணும். நம்முடைய அமல்களை அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடனான நெருக்கத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். பாவங்களை விட்டும் நாம் தூரமாக வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.